வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. எதிர்காலம் உம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலம் உம் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. நீர் என் பக்கத்தில், நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நீர் என் பக்கத்தில், நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே.
யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்காக விசேஷித்த பிரார்த்தனை செய்வதற்கு நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆகையினால வீட்டில் இருக்கிறவங்க தயவு செய்து நீங்க வெளியே வரும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். முற்றிலும் இலவசம். இயேசு கிறிஸ்துவினிடத்துல பிரார்த்தனை செய்வதற்கு, ஜெபம் பண்ணுவதற்கு நாம் பணம் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலவசமாகவே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்கு இங்கே தேடி வந்திருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில எங்கும் சுற்றித் திரிந்தார். அவரை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். ஒவ்வொரு கிராமத்திற்குள்ளும் இயேசு கிறிஸ்து போகிற பொழுது நன்மையை செய்து கொண்டே போனார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். கண் தெரியாத குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். நடக்க முடியாத சப்பாணிகளுக்கு நடப்பதற்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார். படுத்த படுக்கையாய் இருந்தவர்களை இயேசு கிறிஸ்து சுகமாக்கினார். இப்படி அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்கிற நாட்களில அவர் செய்து கொண்டே இருந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் எங்கே வந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க கேட்கலாம், இயேசு கிறிஸ்து எங்கே வந்திருக்கிறார் என்று கேட்கலாம். வேத வசனம் சொல்லுகிறது, எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன்னு ஏசப்பா சொல்லி இருக்கிறாங்க. இங்க 2 பேர் 3 பேருக்கு மேற்பட்டவர்கள் இயேசு என்கிற அந்த நாமத்திலே கூடி வந்திருக்கிறோம். ஆகையினாலே இந்த தெருவில் அவர் சொன்னபடி வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல ஒரு நன்மை செய்வதற்காக, இந்த தெருவில் இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இயேசு இங்க கடந்து வந்திருக்கிறார். அவர் சொன்னபடியே வந்திருக்கிறார். இந்த இடத்துல அவர் பிரசன்னமாயிருக்கிறார். அந்த இயேசுதான் இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக.
உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து வருகிற எல்லா இடங்களிலேயும் திரள் திரளாய் மக்கள் அவரை தேடி போனார்கள். இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் வந்து போறாரோ அங்கெல்லாம் திரளான கூட்ட மக்கள் இருப்பார்கள். அப்போ சகேயு அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆசை வந்தது. என்ன அப்படின்னா, இயேசுவை எப்படியாகிலும் பார்த்து விட வேண்டும், இயேசுவை எப்படியாகிலும் பார்த்து விட வேண்டும் என்று சகேயு என்கிற மனிதன் ஆசைப்பட்டார். ஆனா அந்த மனிதனை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவர் குள்ளனான மனுஷன். அதோடு மாத்திரம் அல்லாதபடிக்கு அவன் ஒரு வரி வசூல் செய்கிற மனிதன். ஊரார் எல்லாருமே அவனை பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னா அவன் ஒரு பாவியான மனுஷன், கடினமான ஒரு மனுஷன் என்று எல்லாராலே முத்திரை குத்தப்பட்ட ஒரு மனுஷன். பாருங்க, அந்த பாவியான மனுஷனுக்கு ஒரு எண்ணம் வந்தது, இயேசுவை எப்படியாகிலும் பார்க்கணும். இயேசு வருகிற அந்த இடத்திற்கு ஓடி போகிறார். ஆனா திரள் கூட்ட மக்கள், இவரோ குள்ளமான மனிதன், இயேசுவை பார்க்க முடியல. ஆனா என்ன பண்ணார்னா, ஒரு காட்டத்தி மரத்துல மேல ஏறிட்டார். மேல ஏறி நின்னு இயேசுவை பார்க்கிற பொழுது கீழிருந்து ஏசப்பா வந்து அவனை பார்த்துட்டாங்க. அவனை பார்த்த உடனே, சகேயுவே நீ கீழே இறங்கி வா. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய பெயரும் ஏசப்பாவுக்கு தெரியும். ஏன்னா அவர் சொல்றார், உள்ளங்கையில உங்களை வரைந்திருக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற உங்க எல்லாருடைய பெயரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஏன்னா நீங்க எல்லாரும் ஏசப்பாவுடைய உள்ளங்கைக்குள்ள இருக்கிறீங்க. உங்களெல்லாம் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். உங்களுடைய பெயரெல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியும். எல்லார் பெயரும் தெரிந்ததுனாலதான் அந்த சகேயுங்கிற மனுஷன் அவ்வளவு கூட்டத்தின் நடுவிலேயும் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று வந்ததினால அவனை ஏசப்பா கூப்பிடுறாங்க, சகேயுவே நீ கீழே இறங்கி வா. இறங்கி வந்த உடனே ஏசப்பா சொல்றாங்க, இன்றைக்கு நான் உன் வீட்டுல வந்து தங்க போறேன். அவனுக்கு ஒரே சந்தோஷம். எல்லா மக்களும் சொல்றாங்க, ஐயோ இவன் ஒரு பாவியான மனுஷன் ஆச்சுதே, இவன் பாவியான மனுஷன் ஆச்சுதே, இவன் வீட்டுக்கு போகணும்னு இயேசு சொல்றாரு அப்படின்னு எல்லாரும் வந்து மனசுல ரொம்ப கஷ்டத்தோடு கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கமே பாவிகளை ரட்சிப்பதற்காகத்தான். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்ததன் நோக்கமே பாவம் செய்கிற மனிதர்களை நல்ல மனிதர்களாய் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு பூமிக்கு வந்தார். அதனாலதான் பாவியான ஒரு மனுஷனாகிய சகேயுவிடத்துல பேசுறார், சகேயுவே நீ கீழே இறங்கி வா. அவன் இறங்கி வந்த உடனே வீட்டுக்கு நான் என்னை கூட்டிட்டு போன்னு சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷம். பாருங்க, அவன் சந்தோஷமா ஏசப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். வீட்டுக்கு கூட்டிட்டு போன உடனே அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்து, ஐயா நான் யாருக்கிட்டையாவது எதையாவது வாங்கியிருந்தா நான் நாளத்தனையா திரும்பி கொடுத்துறேன் அப்படின்னு ஏசப்பா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறான். ஏசப்பா கிட்ட செஞ்ச தப்புக்காக அவன் என்ன பண்றான்? மன்னிப்பு கேட்கிறான். வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். மனிதர்களுடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர் இயேசு மாத்திரம்தான். ஆகையினாலேதான் சகேயு என்கிற மனிதன் இயேசுவிடத்துல சொல்றார், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அதை நாளத்தனையா திரும்ப செலுத்திடுறேன். பாருங்க, உடனே ஏசப்பா சொல்றாங்க, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஏசப்பா அந்த வார்த்தையை சொல்லுகிறது வரைக்கும் அந்த குடும்பத்துல சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல. ஆனா ஏசப்பா அந்த வார்த்தையை சொல்றாங்க, பாவ மன்னிப்புக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபம் பண்ணின உடனே ரட்சிப்பை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அந்த வீட்டுக்குள்ள ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். அந்த வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கட்டளையிடுகிறார். பாருங்க, அது வரைக்கும் அந்த வீட்டுல சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்ல, நிம்மதி இல்ல. ஆனா ஏசப்பா அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே ரட்சிப்பு வந்தது, சந்தோஷம் வந்தது, சமாதானம் வந்தது, நிம்மதி வந்தது. இன்னைக்கு ஏசப்பா அங்க வந்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த சகேயுனுடைய வீட்டுக்கு போனது போல உங்க வீட்டுக்கு வரணும்னு ஏசப்பா விரும்புறாங்க. உங்க வீட்டுக்கு வந்து ஒரு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று விரும்புறாங்க. உங்க வீட்டுக்கு வந்து நீங்க இழந்து போன எல்லாவித கஷ்டம், கண்ணீர், வேதனை எல்லாத்தையுமே மாற்றி நீங்க இழந்து போன எல்லா விதமான சந்தோஷத்தையும் திரும்ப கொடுப்பதற்காக ஏசப்பா உங்க வீட்டுக்கு வருவதற்கு விரும்புறாங்க. அதனால நீங்க எல்லாரும் ஏசப்பா எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, எங்க வீட்டுக்கு வாங்கப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா ஏசப்பா உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏசப்பா உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற கவலை போயிரும், உங்க வீட்டுல இருக்கிற கண்ணீர் மறைந்துரும், உங்க வீட்டுல இருக்கிற வியாதி மாறிடும், உங்க வீட்டுக்கே குடும்பத்திற்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துரும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே சகேயுனுடைய வீட்டுக்கு போய் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு உங்க வீட்டுக்கு வர ஏசப்பா விரும்புறாங்க. அதனால கூப்பிடுங்க, ஏசப்பா நீ கூப்பிடுங்க போதும், அவர் என்ன மகனே என்ன மகளேன்னு உங்க பக்கத்துல வந்து நிப்பார். நான் உனக்கு என்ன செய்யட்டும் மகனேன்னு கேட்பார். ஏசப்பா ரொம்ப நல்ல ஆண்டவர். ஏசப்பா ரொம்ப அற்புதமாய் நம்மளை நடத்துகிற ஆண்டவர். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உங்களை போலதான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்ப எப்படி கைப்பிரதி கொடுத்தாங்க, அதே போல என்கிட்ட வந்து 2 பேர் கைப்பிரதி கொடுத்து, ஏசப்பா இவங்களை தொட்டு சுகமாக்குங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க.
அந்த நேரத்துல நான் முழுமையாக என்ன ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்தேன். அதுக்கு பின்னாடி அவங்க கொடுத்த அந்த கைப்பிரதியை வாங்கி நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை திரும்ப திரும்ப படிச்சேன். படிக்க படிக்க எனக்குள்ள ஏசப்பா மேல ஒரு விசுவாசம் வந்து விட்டது. அதுக்கு பின்னாடி ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கைப்பிரதியை நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. ஆண்டவராக இயேசு உங்களோடு கூட பேசுவார். அதை படிச்சுட்டு ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமாகவே ஏசப்பா உங்க அருகாமையில வந்து உங்க குறைகளை எல்லாம் நிவர்த்தி ஆக்குவார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இங்க வந்திருக்கிறார், இந்த தெருவில் இருக்கிறார், இங்க பிரசன்னமாயிருக்கிறார். ஆகையினாலே சகேயு எப்படி உங்க வீட்டுக்கு சகேயு எப்படி அவர் வீட்டுக்கு கூட்டு போனாரோ அதே போல நீங்களும் வாங்க ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க, அவர் வருவார். அவர் வந்தா சந்தோஷம், அவர் வந்தா சமாதானம், அவர் வந்தா நிம்மதி. இயேசு வந்த வீட்டில சந்தோஷம், இயேசு வந்த வீட்டில ரட்சிப்பு, இயேசு வந்த வீட்டில பரலோக ஆசீர்வாதம். அதனால என் வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்திருந்தேன். நான் ஏசப்பாவை கூப்பிட்டேன். ஏசப்பா என் அருகாமையில இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், வாழ வைத்தார். இன்று வரைக்கும் ஆசீர்வாதமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனாலதான் நான் பெற்ற அந்த சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொண்டு இந்த பூமியில ஆசீர்வாதமாய் வாழணும், பரலோக வாழ்க்கையை சொர்க்க வாழ்க்கையை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஏசப்பா இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏசப்பா கிட்ட வந்தா இந்த பூமியிலேயே ஆசீர்வாதம், அதை விட மேலாக பரலோக ஆசீர்வாதம் இருக்கிறது. பரலோகம், சொர்க்கம், அது தங்கமயமான இடம், சந்தோஷமான இடம், சமாதானமான இடம். அந்த வாழ்க்கைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி ஏசப்பாவை கூப்பிடலாம். ஏசப்பாவை கூப்பிடுறதுக்கு வரைமுறையே கிடையாது. அவங்க தான் கூப்பிடணும், இவங்க தான் கூப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாரும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். எல்லாரும் கூப்பிட்டாலும் வந்து உங்க கஷ்டத்தெல்லாம் போக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடி உங்க மனசுல ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமாகவே உங்க பக்கத்துல வந்து என்ன மகனே என்ன மகளேன்னு கேட்பார். ஒரு மனுஷங்கிட்ட சொல்றது மாதிரி நீங்க ஏசப்பா கிட்ட பேசலாம். அவர் பேசுகிற தெய்வம், அவர் அற்புதம் செய்கிற தெய்வம், உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் இங்க வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த தெருவுக்குள்ள வந்திருக்கிறார். ஆகையினால ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, என் கஷ்டத்தை நீக்குங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. அவர் நிச்சயமாகவே அப்படியே செய்வார். பரலோகத்தில் இருக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள்ல அப்பா அந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த தெருவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம, கண்ணீரோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு ஆண்டவரே, அந்த வீட்டுக்கு நீங்க போய் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுங்க. வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து, நிம்மதியை இழந்து, சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம வாழ்ந்த சகேயுனுடைய வீட்டுக்கு போனீங்களே, அவனுடைய பாவத்தெல்லாம் மன்னித்து அவனுக்கு வாழ்வு கொடுத்தீர்களே, அதே போல இன்றைக்கு இந்த தெருவில் இருக்கிற மக்களுடைய பாவத்தை மன்னித்து வாழ்வு கொடுங்க ஏசப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களை நீங்க ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.